தயவு. பாகம் ஏழு. வடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞானசபை தத்துவ விளக்கம். சத்திய ஞானசபை தத்துவ விளக்கம், டெம்பிள் ஆஃப் டிவைன் விஸ்டம். நூலாசிரியர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஏழு. சத்திய ஞான சபை. சத்திய ஞான சபை சமரச சுத்த சன்மார்க்கத்தில் விளங்கும் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பூரணமாய் வெளிப்பட்டு திருவருள் பாலிக்கும் இடம் நமது அறிவு பீடமே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பூரணமாய் வெளிப்பட்டு திருவருள் பாலிக்கும் இடம் நமது மெய்யறிவு பீடமே. இதுவே உண்மை அறிவு மன்றமாகவும் இதுவே உண்மை அறிவு மன்றமாகவும் சத்திய ஞான சபையாகவும் திகழ்வதாம். இதை நம் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் பூரண அருள் ஞானத்தால் கண்டார். கண்டாங்கு அதன் உண்மைகள் எல்லாம் சன்மார்க்க நன்னிலை பெற்றோர் கண்டு தெளிதற்கு புறத்தே உருப்படுத்தி புறத்தே உருப்படுத்தி சத்திய ஞானசபை என வழங்குவித்தனர். இந்த ஞானசபை விளங்கும் தலத்திற்கு வடலூர் என்ற திருநாமம் சூட்டப்பட்டுள்ளது. மேலும் இப்பதிக்கு உத்தர ஞான சித்திபுரம், உத்தர ஞான சிதம்பரம், பார்வதிபுரம் என்னும் பிற நாமங்களும் குறிக்கப்பட்டுள்ளன. ஏழில் ஒன்று சத்திய ஞான சபை என்பதின் விளக்கம். சத்திய ஞான சபை என்பதின் விளக்கம். சத்திய ஞான சபை என்பதில் சத்தியம் என்பது மெய் என பொதுவாய் விளங்குவதாயும், அஃது மனோவாக்கு காயத்தினிடத்தில் முகிழ்ந்து மலரும்போது உண்மை, வாய்மை, மெய்மை என திகழும். ஞானசபை என்பதில் ஞானம் என்பது அறிவு, உணர்ச்சி சக்தி என்று பொருள்பட்டு முன்மொழியாகிய சத்தியம் என்பதின் புணர்ச்சி காரணமாய் மெய் அறிவு குறிப்பதாயிற்று. பின்பு சபை என்பது ஆலயம், மன்றம், பொது, கோயில், கோட்டம் முதலியவாக பொருள் தருவதாம். ஆகவே சத்திய ஞான சபை சத்திய ஞான சபை என்பது மெய்யறிவு கோயில் மெய்யறிவு கோயிலை குறிப்பதாம் என்க. மேற்படி மெய்யறிவு அல்லது சத்திய ஞானம் விளங்கும் இடம் நம் ஓங்கார மூளையின், அதாவது நடுமூளை என்று சொல்லப்படும் முகுல மூளையின் மீதுள்ள பிறை போன்ற பகர வடிவ பீடமாம். இதை மருத்துவத்துறையில் செரப்ரோ ஸ்பைனல் கேவிட்டி என்பர். ஏழில் இரண்டு. ஞான சபை தோற்ற நியாயம். ஞான சபை தோற்ற நியாயம். இயற்கை உண்மையராகி இயற்கை விளக்கத்தோடு இயற்கை இன்பத்தை எல்லா உயிர்களுக்கும் வழங்கிக் கொண்டு தனிப்பெரும் கருணையுடன் திகழ்கின்ற இயற்கை சக்தியே நம் அருட்பெருஞ்சோதி கடவுள். இயற்கை உண்மையராகி இயற்கை விளக்கத்தோடு இயற்கை இன்பத்தை எல்லா உயிர்களுக்கும் வழங்கிக் கொண்டு தனிப்பெரும் கருணையுடன் திகழ்கின்ற இயற்கை சக்தியே நம் அருட்பெரும் ஜோதி கடவுள். இந்த அருட்பெரும் ஜோதி சக்தி அணு முதல் அண்டம் ஈராக உள்ள எல்லா பொருள்களையும் சிருஷ்டி செய்து நிலைப்பித்து குற்றம் ஒழித்து பக்குவம் வருவித்து விளங்கச் செய்து கொண்டு உள்ளது. எங்கனம் எங்கும் நிறைந்த கடவுள் சக்தி பூரண விளக்கத்தோடு நம் அறிவு பீடத்தில் வெளிப்பட்டு திருவருள் பாலித்தலால் உண்மை கடவுள் ஆலயம் நம் ஞான சபையே ஆகும். இங்கனம் எங்கும் நிறைந்த கடவுள் சக்தி பூரண விளக்கத்தோடு நம் அறிவு பீடத்தில் வெளிப்பட்டு திருவருள் பாலித்தலால் உண்மை கடவுள் ஆலயம் நம் ஞான சபையே ஆகும். இதனால் தான் நம்முடைய மெய்யறிவால் நம் அருட்பெரும் கடவுளை அறிந்து அருள் வழிபாடு இயற்றி அருட்பெருஞ்சோதி நிலையும் அடையப்படுகின்றது. ஆகவே இம்மதி நிறைந்த மனித தேகத்தில் இம்மதி நிறைந்த மனித தேகத்தில் கருவி கரண வளர்ச்சியும் ஆராதார சக்தியும் ஆறறிவும் தொன்னூற்றாறு தத்துவங்களும் பூர்த்தியாய் கடவுள் அருள் ஆங்ஷையால் அதிகாலம் தொட்டு அமைக்கப்பட்டன என்றும் இந்த நியாயம் கொண்டு ஞானசபை தோன்றி விளங்கற்கு நம் மனித தேகமே அமைந்தது எனவும் அறிய வேண்டும்.
அடுத்து பிரணவநாத தோற்றம். பிரணவநாத தோற்றம். அகண்டாகாச வான் பெருவெளி முற்றும் கடவுள் சக்தி நிறைந்திருப்பது என்றும் அதுவே எல்லா பொருள்களை சிருஷ்டிப்பதாகவும் அறிந்துள்ளோம். மேலும் இந்த ஆகாச வெளிமுற்றும் பிரணவநாதம் செறிந்து விளங்குவதாக பிரத்யட்சமாகவும் அனுமானித்தும் அறிகின்றோம். காண்வெளி காற்றிலும், அதாவது காடு காடுகளிலும், சமுத்திர அலைகளிலும், சங்கநாதத்திலும் ஓம் என்னும் இயற்கை ஒளியை கேட்கின்றோம். இந்த ஒளி மிக நுண்ணிய நிலையிலும் மிக பெரிய நிலையிலும் விளங்கக்கூடியதாயிருக்கின்றது. புலன் உணர்ச்சியில் கண்டவரை நாம் பிரத்யட்சமாய் பிரமாண பிரமாணமாய் கொள்ளக்கூடும். மற்றைய நிலைகளை அனுமானத்தாலே ஒருவாறு கொள்ளக்கூடும். அடுத்து பிரணவநாத விளக்கம். பிரணவநாத விளக்கம். ஆகாச வெளியில் பிரணவநாதம் உண்டாகி விளங்கற்கு காரணம் யாது எனில், அண்டவெளியில் நிறைந்த சலன சக்தியாகிய வாயுவின் தன்மையால் பிருதிவி, அப்பு ஆகிய மற்ற பூத அணுக்கள் தோன்றி அசைகின்றன. இந்த அசைவால் ஒளி உண்டாகின்றது. இந்த ஒளி அணுக்களே வெளிமுற்றும் கலந்துள்ள பிரணவநாதமாய் திகழ்கின்றது. எனவே இந்த ஓம் ஒளிக்கு ஆகாயம், வாயு சக்தி, பூத அணுக்கள். இந்த ஓம் ஒளிக்கு ஆகாயம், வாயு சக்தி, பூத அணுக்கள் காரணமாயிருப்பன என்று அறிதல் வேண்டும். இந்த முப்பொருள் கலப்பால் முறைப்படி தோன்றிய ஓம் ஒளியில் ஆ, உ, இம் என்னும் மூவெழுத்துக்களை காண்கின்றோம். இதில் ஆ அகரம் ஆகாசத்தையும், உ உகரம் வாயு சக்தியையும், மா மகரம் பூத அணுவையும் குறிப்பன என்க. இங்ஙனம் பிரபஞ்சமுற்றும் நிறைந்த பிரணவநாதம் எல்லா சிருஷ்டி வடிவங்களையும் தாக்கிக் கொண்டிருத்தலால் மனித கருப்பிண்ட வடிவமும் மிருக பிண்ட வடிவங்களும் முட்டைகளில் வடிவாகும் பரப்பன ஊர்வன முதலியவற்றின் தோற்றமும் வியர்வை அழுக்கு முதலியவற்றிலிருந்து உண்டாகும் புழு பூச்சி முதலியவற்றின் தோற்றமும் வித்து கிழங்கு முதலியவற்றிலிருந்து முளைக்கும் அக்குரங் அக்குரங்களின் தோற்றமும் முதலில் பிரணவ வடிவங்களாகவே அமைகின்றன. பிரணவத்தின் உண்மை வடிவத்தை உண்மையாக கண்டவர்கள் நம் தமிழ் பெரும் சித்தர்கள். ஆதலால் தான் பிரணவத்திற்கு உரிய உண்மை வடிவம் தமிழ் ஓங்காரமாக முற்றிலும் அமைந்துள்ளது.
எங்கும் நிறைந்த பிரணவநாதத்தில் கடவுள் சக்தி உட்பொருளாய் நின்று எல்லாம் செய்ய வல்லதாய் விளங்குகின்றது. ஆதலால் தத்துவ பூர்த்தியாகிய நம் மனித தேகத்தில் பிரணவத்தின் உண்மையை அறிந்து அதற்கு உள்ளீடாய் தங்கும் கடவுள் பூரண சக்தியையும் அறிதல் வேண்டும். மனித தேகத்தில் பிரணவ நிலை. அடுத்து மனித தேகத்தில் பிரணவ நிலை. நம் தேக சிருஷ்டியில் கலந்த பிரணவம் அதன் அகர உகர மகர நிலைகளை எப்படி இணைத்து இயக்கி கொண்டுள்ளது எனில், தேகமுற்றிலும் நிறைந்த ஆகாசத்தை அகரமாயும் தேகத்திலுள்ள வாயு சக்தியாகிய பிராணக்காற்றை உகரமாயும் பூதகாரிய ஜீவ தேகத்தில் உள்ள தத்துவ விளக்க பொருளை மகரமாயும் பொருந்தச் செய்துள்ளது. மேலும் எஞ்சான் தேக பிரமாணத்தால் குறிக்கப்பட்ட ஆகாச நிலை அகரமாய் உள்ளதால் நம் தமிழில் அகர எழுத்திற்கு எட்டு என்ற எண் குறித்தனர். பின்பு உகரத்தால் குறிக்கப்பட்ட வாயு சக்தி நம் இரு நாசி வழி இயங்கும் பிரணவ காற்றாய் இகபர வாழ்வுக்கு ஆதாரமாய் உயிர் நிலையில் தோன்றி மறைவதாய் அருள் நிலையில் தோற்றத்தோடு எக்காலும் பிரிவின்றி விளங்குவதால் பிரிவின்றி விளங்குவதால் இரண்டு என்ற எண் இவ்வுகர உயிர்க்கு வழங்கப்பட்டுள்ளது. இது மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். மனித தேகத்தில் பிரணவ நிலை. நம் தேக சிருஷ்டியில் கலந்த பிரணவம் அதன் அகர உகர மகர நிலைகளை எப்படி இணைத்து இயக்கி கொண்டுள்ளது எனில், தேகமுற்றிலும் நிறைந்த ஆகாசத்தை அகரமாயும் தேகத்தில் உள்ள வாயு சக்தியாகிய பிராணக்காற்றை உகரமாயும் பூதகாரிய ஜீவ தேகத்தில் உள்ள தத்துவ விளக்கப் பொருளை மகரமாயும் பொருந்தச் செய்து உள்ளது. மேலும் எஞ்சான் தேக பிரமாணத்தால் குறிக்கப்பட்ட ஆகாச நிலை அகரமாய் உள்ளதாய் உள்ளதால் நம் தமிழில் அகர எழுத்திற்கு எட்டு என்ற எண் குறித்தனர். அதாவது ஆ என்றால் எட்டு என்று பொருள். பின்பு உகரத்தால் குறிக்கப்பட்ட வாயு சக்தி நம் இரு நாசி வழி இயங்கும் பிராணக்காற்றாய் இகபர வாழ்வுக்கு ஆதாரமாய் உயிர்நிலையில் தோன்றி மறைவதாய் அருள்நிலையில் தோற்றத்தோடு எக்காலும் பிரிவின்றி விளங்குவதால் இரண்டு என்ற எண் இந்த உகர உயிருக்கு வழங்கப்பட்டுள்ளது. பின்னர் நம் ஜீவதேகத்தில் தத்துவ விளக்க பொருளாய் உள்ளது அறிவு சக்தி. இந்த அறிவு சக்தி ஐம்புல உணர்ச்சி சக்தியோடு கூடிய ஆறாவது பகுத்தறிவும் சேர்ந்து விளங்குவதால் இங்கு குறிக்கப்பட்ட மகர மெய்க்கு ஆறு என்ற எண் அமையும். ஆகவே அகர உகர மகரமாகிய ஆ உ இம் ஓம் பிரணவத்தின் கலப்பாகிய இந்த தேகத்தை எட்டு இரண்டு ஆறு எட்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஆறு ஈக்குவல் டு தொண்ணூத்தாறு இவற்றால் பெருக்கப்பட்ட தொன்னூற்றாறும் பிரணவ தத்துவத்தை குறிப்பதால் நம் தேகமே தத்துவ பூர்த்தியாகியது என்றும் தொன்னூற்றாறு விரற்கடை பிரமாணம் உள்ளது என்றும் கூறப்படும். மற்ற ஜீவ தேகங்களில் மேற்படி தத்துவம் பூர்த்தியாய் இல்லை. ஆதலின் அவற்றில் கடவுள் சக்தி பூரண விளக்கமுற தடைபட்டது. இவ்வளவும் பிரணவத்தின் தத்துவ விளக்கம் எப்படி நம் ஜீவதேகத்தில் ஜீவ ஆத்ம உணர்ச்சியாகிய மன அறிவால் உணரப்படுவதாய் உள்ளது என்பதை அறிவிப்பதாகும். இனி நம் மன மன அறிவுக்கு மேற்பட்ட உண்மை அறிவால் மேற்படி பிரணவ தத்துவ விளக்கம் எப்படி திகழ்வது என்பதையும் அதனால் சித்திக்கப்பெறும் மெய்ப்பொருள் இன்னது என்பதையும் விளக்குவதே நம் சத்திய ஞான சபையின் ஆதாரமாய் அமைவதாகும். அடுத்து ஏழில் மூன்று சத்திய ஞான சபைக்கு ஆதாரம். சத்திய ஞான சபைக்கு ஆதாரம். எங்கும் நிறைந்த கடவுள் தன்மையை உணர்வதற்கு பிரணவ தத்துவ விளக்கமே ஆதாரமாய் இருப்பதால் எங்கும் நிறைந்த கடவுள் தன்மையை உணர்வதற்கு பிரணவ தத்துவ விளக்கமே ஆதாரமாய் இருப்பதால் நம் மெய்யறிவு விளங்கும் சிரோ மத்திய அறிவு மன்றம் மேற்படி பிரணவ தத்துவத்தை எப்படி தன்னில் கொண்டுள்ளது என்பதை நோக்குவாம். நம் உச்சிக்கும் கீழே உண்ணாவுக்கு மேலேயுள்ள கடவுட் ஜோதி நிலையானது எப்படி விளங்குகின்றது என்றால் ஓங்கார முளையின் மீது, அதாவது மெடுல்லா அப்லாங்கடா முகுள முளை, பிறை போன்ற பகர வடிவக்குழி செரப்ரோ ஸ்பைனல் கேவிட்டி ஒன்று உண்டு. இதற்கு மேல் அண்ட கவசம் போன்று எலும்பு எலும்புக்கூடு மூடிக்கொண்டிருக்கிறது. ஆதலால் அந்த குழியும் அதன் மேல் வெளியும் புறத்தோற்றத்தில் விளங்காது.
இந்த குழியிடத்தில்தான் நமது எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இலங்குகின்றார். இந்த ஜோதியை சூழ்ந்துள்ளது சிதாகாசம், அருள்வெளி எனப்படும். குழியை சூழ்ந்த என்புக்கூட்டிற்கு வெளியில் நம் ஜீவ சுவாசமாகிய பிராணக்காற்று இயங்கிக் கொண்டுள்ளது. மேற்படி குழியை ஆயிரத்தெட்டு இதழ் கமலம் என்றும், சுந்தர ஜோதி துலங்கும் மந்திர சக்கரம் என்றும், சண்முக பெருமான் விளங்கும் சரவண பொய்கை என்றும், தகர ககன நடன பீடம் என்றும் இன்னும் பலவாக கூறுவர். மேற்படி நம் அறிவு பீடத்து ஒளிர் அருட்பெருஞ்சோதி ஆறு நேரசையோடு, அதாவது ஆ ஒன்று, ருட் இரண்டு, பே மூன்று, ருஞ்ச் நான்கு, ஜோ ஐந்து, தி ஆறு ஆக பொருந்தி ஆறாதார சக்திகளையும் விளக்கி கொண்டுள்ளது. இங்கே கவனிக்க வேண்டியது என்ன என்றால், இந்த தமிழில் ஒரு வார்த்தையில் அலகு அல்லது அசை, அதாவது சிலபல் பிரிக்கும் பொழுது மெய்யெழுத்து இது கணக்கில் கொள்ளப்படாது. அது வந்து உயிரோ உயிர் எழுத்து அல்லது உயிர் மெய் எழுத்தோடு சேர்ந்துதான் வரும். ஆக ஆ ருட் பே ருஞ் ஜோ தி ஆக ஆறு அசைகள் ஆறு சிலபலாக பொருந்தி ஆராதார சக்திகளையும் விளக்கி கொண்டும் அதற்கு அதீதாதீதமாய் ஷடாந்த ஷடாந்தாதீதமாய் மற்றெல்லா தெய்வ தத்துவ சித்திக்கும் உத்தரமாய் தனிப்பெரும் கருணையோடு மிளிர்வதால் இது குறித்து பிரணவ தத்துவத்தின் மகரமெய்யால் குறிக்கப்பட்ட ஆறு என்ற எண் நம் அருட்பெரும் ஜோதி நிலையை விளக்க வந்தது என அறியப்படும். பின்னர் நம் அருட்ஜோதியை சூழ்ந்துள்ளது ஆகாசம் ஆதலால் அந்த ஆகாச நிலையை உணர்த்த ஆகாசத்தை குறித்து நிற்கும் அகரத்துக்கு உரிய எட்டு என்னும் எண்ணை கொண்டு நம் ஞான சபையில் அகண்ட தீப பீடத்தை சூழ்ந்து எட்டு யானை வடிவங்களும் எண்கோணச் சுவர் சுற்றாலை முதலியனவும் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கு வெளியில் பிரணவத்தின் உகர தத்துவமாகிய வாயு சக்தியை விளக்குவதற்கு நம் ஞான சபையின் சுற்றாலைக்கு புறம்பே இரு கண்ணுள்ள இருப்புச் சங்கிலியை இரட்டையாய் மடித்து ஞானசபை முற்றிலும் சூழ பந்தித்திருக்கின்றனர். இந்த சங்கிலி தொடரில் மொத்த வளையங்கள் இருபத்தோராயிரத்தி அறுநூறு. இது மனிதனுடைய நித்திய சுவாச எண்ணிக்கையாய் உள்ளது. இது உகர தத்துவமாகிய வாயு சக்தியையும் இரண்டு என்ற எண்ணையும் விளக்கிற்று என்க. ஆகவே நம் அறிவு மன்றத்தில் பிரணவ தத்துவம் முற்றும் நன்கு அமைந்த கடவுள் நிலை முற்றும் வெளிப்படுத்துவது என்று அறிய வேண்டும். தயவு. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில் காண்போம். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.